வரலாற்று சாதனை பண்ண நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 17 வருட கிட்டத்தட்ட போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. ஸோ உலகக்கோப்பையை வென்று கொடுத்த ரோஹித் சர்மா தலைமையிலான நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே பர்படாஸ் அந்த தீவுல தான் இருக்காங்க. ஸோ அங்கேருந்து அவங்க கிளம்பி இந்தியாவுக்கு வரணும் அப்படி இந்த பிளான் வந்து கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க இந்தியாவுக்கு வந்து லேண்ட் ஆயிருக்கணும். ஆனால் இப்போ அவங்க வரதுல ஒரு பெரிய பிரச்சனை உருவாயிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தீவை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நார்த் அட்லாண்டிக் ஓஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புயல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த புயலின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீவுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா அவங்க கிளம்பக்கூடிய இருந்த அந்த விமான நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே முழுவதுமாக மூடப்பட்டது. ஸோ திங்கட்கிழமை காலையில நிலவரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்து தான் அவங்க வந்து அங்கிருந்து கிளம்ப முடியுமா அப்படின்ற விஷயம் தெளிவாக நமக்கு தெரிய வரும். ஸோ நம்ம இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களை கூட பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளவே இருக்கணும், வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்தியாவில் வர புயல் போல அங்கே புயல் இருக்காது, நம்ம எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அமெரிக்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா புயல் வந்து ஒரு சூறாவளி போல சுத்த ஆரம்பிக்கும். அந்த சுத்துறதுல வந்து எது மாட்டினாலும் அங்கே இருக்கிற வீடு, கார்லாம் கூட பறந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ அது மாதிரியான ஒரு பேரிழப்பு வந்து ஏற்படுத்தும். ரொம்ப இப்போ சமீபத்தில் கூட அமெரிக்காவில் இது மாதிரியான ஒரு 4-5 புயல் வந்து ஒரே டைம்ல உருவாகி அந்த அமெரிக்காவே குலைச்சி போட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு புயல் தான் உருவாயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த புயலின் வேகம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய வானிலை மையம் தெரிவிச்சிருக்குன்னா கிட்டத்தட்ட 210 கிலோமீட்டர் வேகத்துக்கும் மேலாக தான் காற்று வீசக்கூடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுமக்கள் எல்லாருமே வந்து வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஆபத்தான இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்திய அணி இருக்கு. ஸோ பாதுகாப்பாக தான் நம்மளுடைய இந்திய அணி அங்கே இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையமான கிராங்க்லி ஆடம்ஸ் அப்படின்ற அந்த விமான நிலையத்தை வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக மூடிட்டாங்க. ஸோ கண்டிப்பா அந்த வெளியில இருந்து எந்த ஒரு விமானமும் அங்கே இறங்காது, அங்கிருந்து எந்த ஒரு விமானமும் டேக்கப் ஆகாது அப்படின்றத அவங்க ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த உருவாகக்கூடிய சூறாவளி, அதாவது அந்த சூறாவளிக்கு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பெரில். ஸோ அப்படின்னு தான் அந்த புயலுக்கு வந்து அவங்க பேர் சூட்டியிருக்காங்க. ஸோ அந்த பெரில் புயல் வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது வகையான, ஸோ முதல் வகை, இரண்டாவது வகை, மூன்றாவது வகை, நான்காவது வகை, இந்த வகை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆபத்தான வகை அப்படின்னு வந்து அங்க இருக்கக்கூடிய வானிலை மையம் சொல்லுது. ஸோ நாலாவது வகை புகையெல்லாம் வந்து அது ஒரு ஸ்டெப்பா வந்து மூவ் ஆகி ஸோ நாலாவது ஸ்டேஜ் போயிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப வலுவானதாகவும் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமானதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சூழல் தான் அங்க இருக்கிற பெர்பாடஸ்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா நம்மளுடைய இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியோடைய பிபிசி தலைவரான ஜெய்ஷா வந்து அங்கதான் இருக்காரு. நம்ம இந்திய அணிக்கு தேவையான எல்லா பாதுகாப்பு சம்பந்தமான எல்லா விஷயங்களும் ஊர்ஜிதப்படுத்திருக்காங்க. ஸோ இந்திய அணிக்கு தனியா ஃபிளைட் வச்சு எடுத்துட்டு கொண்டு வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அணி அங்கே இருக்காங்க. ஸோ இதுக்கான நிறைய ஏற்பாடுகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய பிசிஐ தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு தான் இருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த வானிலை மாற்றத்துல மாறுபாடு ஏற்பட்டா நம்முடைய இந்திய அணி விரைவாக நம்ம எதிர்பார்த்த அந்த உலகக்கோப்பையை நம்ம இந்தியாவுக்கு எடுத்துக்கொண்டு வருவாங்க. ஸோ கண்டிப்பா அவங்க எல்லாருமே நல்லபடியா வந்து சேரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த பதிவை மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பா எல்லாருமே கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அங்கே எந்த ஒரு பாதிப்பு ஏற்படும், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் எந்த பாதிப்பு ஏற்படக்கூடாது. ஸோ இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க நம்மளோட எதிர்த்து விளையாடிய இறுதி அணியில விளையாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியும் அங்கே தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய கிரிக்கெட் ஃபேன்ஸ், இந்த மேட்சை பார்க்க போன ஃபேன்ஸ், இது மாதிரி நிறைய விஷயம் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அங்கே இருக்காங்க. ஸோ எந்த வித உயிர் சேதமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இறைவனை பிரார்த்திக்கலாம். ஸோ இது போல பல தகவல்களை நம்ம கிரிக்கெட் அணியோட முழு தகவலை நீங்க தெரிஞ்சது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த தகவலை கண்டிப்பா உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்திய அணியை எப்படி எந்த டைமுக்கு எப்போ வர போறாங்கன்ற விஷயத்தையும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. மீண்டும் இது சம்பந்தமான ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.